Hi, அனைவருக்கும் வணக்கம். நான் உங்க மயு. இன்றைய நாள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கலாம். குழந்தைக்காக ட்ரீட்மெண்ட்ல இருக்கீங்களா? குழந்தைக்காக காத்திருக்கீங்களா? அப்படின்னா இந்த வீடியோ உங்களுக்காக தான். உங்க வீட்டில் ஏதாவது கன்னி தெய்வ வழிபாடு பண்ணியிருக்காங்களா? அப்படி இல்லைன்னா வழிபாடை இப்ப பண்ணாம விட்டுட்டாங்களா? ஒருவேளை தடப்பட்டு நிக்குது அப்படின்னா அதை உடனே உங்க வீட்டு பெரியவங்க கிட்ட கேட்டு செய்ய துவங்குங்க. குழந்தை வரம் தர தயாரா இருக்கிறாங்க. ஒருவேளை அந்த மாதிரி வழிபாடு எதுவும் இல்லைங்க எங்க வீட்டுல அப்படின்னு சொன்னா உங்க வீட்டு பெரியவங்க கிட்ட விசாரிங்க. உங்க குடும்பத்துல ஏதாவது ஒரு சின்ன குழந்தை, அதாவது வயதுக்கு வராத சின்ன குழந்தை இயற்கை எழுதி இருக்கிறாங்களா அப்படின்னு கேட்டு பாருங்க. அவங்க ஆமான்னு சொன்னாங்கன்னா அந்த குழந்தை தான் உங்க வீட்டு கன்னி தெய்வம். அந்த குழந்தைய தெய்வமா நினைச்சு வழிபாடு செய்யுங்க. சின்னதா ஒரு தீபம் ஏற்றி குழந்தைங்க சாப்பிடுற பொருளை நெய்வேத்தியமா படைச்சு வழிபாடு பண்ணுங்க. கூடிய சீக்கிரம் உங்களுக்கு நல்லது நடக்கும் அப்படின்றதுதான் நான் இந்த கார்ட்ஸ் மூலமா நான் பாக்குறேன். அப்ப மற்றவங்களுக்கு என்ன தகவல் அப்படின்னு நீங்க கேக்குறது எனக்கு கேக்குது.